Chinna Marumagal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்பவே பயங்கரமாக டென்ஷன்லையும் கோவத்துலையும் வந்து இருக்காங்க சேது. யாரை கேட்டு நீ இந்த ரூமுக்கு வந்த, உனக்கு எவ்வளோ தைரியம் இருக்கணும், நீ இந்த வீட்டோட வேலைக்காரி, அது உனக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா, இல்லை பழைய ஞாபகத்தில் வந்துட்டியான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே தமிழ சொல்கிறாங்க சேது கிட்ட, இங்கே பாருங்க, நீங்கள் என்னை அடிக்கிறதுக்கு கூட உங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்கு, ஆனால் நீங்கள் வந்து என்னை பார்க்கக்கூடாது செய்யக்கூடாதுன்னு சொல்லாதீங்க. நான் பண்ணது தப்பு தான், அதுக்காக எனக்கு கொடுத்த தண்டனை நீங்க ரொம்ப பெரிய தண்டனை கொடுத்துட்டீங்க, இப்போ எதையும் சேர்த்து இப்படி ஒதுக்காதீங்க, மனசுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்குன்றாங்க. நீ வந்து இந்த வேலையை செஞ்சேன்னு சொன்னபோது என் மனசுக்கு எந்த அளவுக்கு வலியும் வேதனையுமா இருந்திருக்கோ அதை பத்தி நீ நினைச்சு பார்த்தியா? நினைச்சிருந்த இப்படி ஒரு வேலையை செஞ்சிருப்பியா? சரி, ஏதோ தெரியாம பண்ணிட்ட, ஆனா ஒரு முறையாவது என்கிட்ட இதை பத்தி சொன்னியா? இல்லையே. என் அப்பா வந்து எந்த அளவுக்கு அவமானப்பட்டாங்க, பல முறை உங்ககிட்ட வந்து சொல்லியிருக்கா, என் அப்பாவுக்கு இப்படி ஒரு அவமானம் நடந்திருக்கு, அவங்கள நான் சும்மா விட மாட்டேன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட பல முறை சொன்னேனே, அப்ப கூட அதை பத்தி எதுவும் ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லல. அப்படின்னா உனக்கு தேவை வசதியான வாழ்க்கை, பணக்கார வேலை எல்லாம் தான் தேவை, ஆனா என் அப்பாவோட கௌரவம் முக்கியம் இல்லையான்னு சொல்லிட்டு சேது கேட்குறாங்க. தமிழ் வந்து இல்லை அப்படியெல்லாம் இல்லைன்னு சொல்லிட்டு சேதுக்கு உண்மையை புரிய வைப்பாங்களா இல்லைங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.